சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தந்தருளினார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறாராம். அது என்ன எல்லாவற்றையும் நிரப்பணும்? நம்ம லைஃப்ல என் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு தானே தாவீது பாடினாரு. அப்ப எல்லாவற்றையும் நிரப்பணும்னா அப்ப என் லைஃப்ல நிறைய பாத்திரங்கள் இருக்கா அப்படின்னா, ஆமா, நமக்கு நிறைய ரோல் வந்து கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அதுல ரொம்ப முக்கியமானது இல்ல ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்லணும்னா, ஆதாம் ஏவாள் கிட்ட கர்த்தர் சொன்னாரு, நீங்க ஆண்டு கொள்ளுங்க, இந்த பூமியை நிரப்புங்க, நீங்க சகலத்தையும் கீழ்ப்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். ஆனா அவங்களுக்கு கீழ்ப்படுத்த தெரியல, ஆண்டு கொள்ள முடியல. இவங்க ஆட்கொள்ளப்படுறதுக்கு தங்களை விட்டு கொடுத்துட்டாங்க. இதே போல நம்ம லைஃப்ல நிறைய காரியங்கள் நமக்கு தெரியாததா இருக்கு. நமக்கு தெரியும், அதாவது ஆண்டு கொள்ளணும் அப்படிங்கிறது தெரியும், ஆனா அதை எப்படி செய்யணும்னு தெரியாது. பிள்ளைகளை கண்டித்து நல்வழிப்படுத்தணும்னு தெரியும், ஆனா அது எந்த வகையில செஞ்சா நல்ல பிஹேவியர் உள்ள இல்ல நல்ல சரியான ஒரு பேரண்டிங் அப்படின்னு நமக்கு தெரியாது. நல்ல வேலை செய்யணும், டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நமக்கு தெரியும், ஆனா எப்படி டைமை ப்ராப்பரா கால்குலேட் பண்ணணும், அதை எப்படி வேஸ்ட் பண்ணாம நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணும், இது நம்ம எல்லாருக்கும் தெரியாது. இப்படி நம்ம லைஃப்ல நமக்கு தெரியாத, நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கு. இப்படி நமக்கு தெரியாத ஒவ்வொன்றும் காலியான இல்ல பாதி நிரப்பப்பட்ட பாத்திரமா நம்ம லைஃப்ல இருக்கும். நம்மளால நம்மளுடைய பிறந்த வீட்டுல சகஜமா பழக முடியும், புகுந்த வீட்டுல பழக தெரியாது. ஆபீஸ்ல எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்க தெரியும், வீட்டுல எடுக்க தெரியாது. ஆஹ் வீட்டுல எல்லாருக்கும் பிரியமா, மனுஷங்களுக்கு பிரியமா நடக்க முடியும், ஆனா ஆலயத்திலேயோ இல்ல கர்த்தருக்கு பிரியமாவோ ஒரு பர்சனல் லைஃப் வாழ முடியாது. இப்படி நிறைய ரோல்ல நம்ம தடுமாறுறோம் இல்லையா? இப்ப கர்த்தர் சொல்றாரு, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறாராம். இப்படி எல்லாவற்றாலும் நிரப்புகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு தேவன் கற்றுக் கொடுத்தது, கர்த்தர் வானத்திலிருந்து ஒரு தூதனை அனுப்பி இப்படித்தான் நீ வாழணும் அப்படின்னு கர்த்தர் கற்றுக் கொடுக்கறது இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலேயே, நம்மை சுற்றி நிறைய சாட்சிகள் மூலமாக, நாம தினந்தோறும் சந்திக்கிற நிறைய காரியங்கள் மூலமாக கர்த்தர் ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுக்கிறார். நீங்க ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரனர், அதாவது நல்ல தொழில்ல நல்ல வளர்ந்த ஒரு பெண்ணை பார்க்கும்போதோ, இல்ல வேலையில ரொம்ப சிறந்து விளங்கி ஒரு பெரிய உயர்வான ஒரு அந்தஸ்தையோ அதிகாரத்தையோ பார்க்கிற ஒரு பெண்ணுடைய ஒரு இன்டர்வியூ இல்ல ஏதோ ஒரு அவங்களுடைய பயோகிராஃபியோ நீங்க படிக்கும்போது, அவங்க கடந்து வந்த ஸ்ட்ரகிள், அவங்க எப்படி தங்களுடைய நேரத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க, அவங்க தன் வாழ்க்கையில அவங்க சந்தித்த போராட்டங்கள் எல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணாங்க, இது ஒரு இது ஒரு வகையான நிரப்புதலுக்கு சிறு ஒரு துளியாக நம்ம லைஃப்ல ஆட் ஆகும். இப்படி நம்ம ஒரு அடம் பிடிக்கிற ஒரு குழந்தை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு கற்றுக் கொடுக்கறதா இருக்கலாம். இல்ல பணத்தை எப்படி கையாளணும்னு அதுல கை தேர்ந்தவங்க சொல்லி கொடுக்கிற ஒரு காரியமா இருக்கலாம். இல்ல ஊழியங்கள்ல ஒரு மனுஷங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஊழியர் எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்கிறாருன்னு அவருடைய லைஃப்ல பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு கிருபை கிடைச்சதா இருக்கலாம். இப்படி நம்ம லைஃப்ல என்னெல்லாம் காலியா இருக்கோ அந்த காலியான எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறதற்கான சோர்ஸை தேவன் அதே இடத்துலதான் வச்சிருக்கிறார். நீ பசியா இருக்கியா, உனக்கு ரொம்ப தாகமா இருக்கா, நீ இந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ளேயே நான் எல்லாமே வச்சிருக்கேன், நீ சகல விருட்சங்களின் கனிகளையும் நீ புசிக்கலாம், அதுல ஒரு பெரிய நதியே ஓடுது, நீ அதுல இருந்து எவ்வளவு நாளும் தண்ணி குடிச்சுக்கலாம், ஆனா இதை ஒன்ன மட்டும் பண்ணாதேன்னு கர்த்தர் அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் அதே இடத்துலதான் வச்சிருந்தார். கஷ்டப்பட்டு வேற எங்கேயோ போய் அதுக்கப்புறம் சாபம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நிலத்தின் வேர்வையை சிந்தி உழைக்கணும்னு சொன்னாரே ஒழிய அவனை சுற்றி தான் அவனுக்கு தேவையான எல்லாமே இருந்தது. அதே போலதான் நம்ம லைஃப்ல என்னெல்லாம் நமக்கு குறைவா இருக்குதோ அதை எல்லாவற்றையும் நிரப்புகிற காரியத்தை நம்மளை சுற்றி தான் தேவன் வைத்திருக்கிறார். இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒன்னே ஒண்ணு, நான் எதுல குறைவா இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். நான் எனக்கு எதுல குறைவுன்னே எனக்கு தெரியல அப்படின்னா என்னை சுற்றி தேவன் எவ்வளவு ரிசோர்ஸ் வச்சிருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நான் என் லைஃபை ஃபில் பண்ணிக்கவே முடியாது. இந்த குறைவுகள்ல கூட ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். நான் எதுல குறைவா இருக்கேன்னு சில நேரம் நம்மளாலே கண்டுபிடிக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம தொடர்ந்து வளர வளர தேவன் எப்படி வரங்களையும் கனிகளையும் கொடுக்கிறாரோ அதே போல நாம எந்தெந்த இடத்துல எல்லாம் குறைவா இருக்கோங்கிறத நமக்கு கற்றுக் கொடுப்பார். இத சுற்றி இருக்கிற சில பேர் மூலமா கூட நமக்கு தேவன் வந்து உணர்த்துவார். நம்ம அதை வந்து கிரிட்டிசைஸ் ஆகவோ இல்ல அவங்களை நெகட்டிவா பேசுறாங்கோ அப்படின்னு நம்ம நினைக்காம, ஓஹோ ரெண்டு மூணு பேர் இதே காரியத்தை சொல்றாங்க, இது உண்மைதானா அப்படிங்கிறத நம்ம தேவ சமூகத்துல வச்சு ஜெபிச்சு கர்த்தர் நமக்கு உணர்த்தும் போது, ஆஹா அப்ப நிஜமாவே இந்த காரியத்துல நான் குறைவாதான் இருக்கேன், இந்த காரியத்துல என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட வந்து கேட்கலாம். இப்படி நம்மளே நம்ம நம்ம லைஃப்ல இருக்கிற குறைவுகள் ஒவ்வொன்றையும் நம்ம அறிந்து கொள்ளும் போதுதான் அதை ஃபில் பண்ணணுங்கிற ஒரு ஆசையே நமக்கு வரும். நான் டுவெல்த்ல டாக்டர் எடுக்கணும், டாக்டருக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை இருக்கிற ஒரு பிள்ளைக்கு மட்டும்தான் அதுக்கு இவ்வளோ மார்க் எடுத்தாதான் நான் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்க முடியும்னு தெரிஞ்சாதான் கடினமா உழைக்க முடியும் இல்லையா? டாக்டர் படிக்கிறதுக்கு நான் வந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும்னே ஒருத்தங்களுக்கு தெரியலன்னா கஷ்டப்பட்டு ராவும் பகலும் விழிச்சிருந்து படிப்பாங்களா? ஏன்னா அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியாது. நான் வந்து இதை எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவோ இல்ல அதற்காக உழைக்கணுங்கிற அந்த வழியோ தெரியாம இருக்கும்போது நாம் அதை போய் அடைய முடியாது. அது போலதான் நம்ம லைஃப்ல இருக்கிற குறைகளே நமக்கு தெரியல அப்படின்னா நாம் அதை நிறைவாக்கி கொள்ளவே முடியாது. அதனால கர்த்தர் நம்ம லைஃப்ல குறைகளை அனுமதிக்கும் போது, இல்ல உன்கிட்ட இந்த குறை இருக்குன்னு நம்ம தெரிந்து கொள்ளும் போதோ, யார் மூலமாதோ உணர்த்தப்படும் போதோ, நம்ம கோவப்படாம, விசனப்படாம, நான் இவ்வளவு வருஷமா ஜெபிக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ள இருக்கு இந்த கோபம் இருக்குன்னு சோர்ந்து போகாம, இதை எப்படி நிரப்புகிறவர் அவர்கிட்ட போய் இதை கேட்டு நம்மளை சுற்றி தான் நிரப்பக்கூடிய காரியத்தை தேவன் வைத்திருப்பார். அப்படி நம்மளை நிறைவாக்கணும். அதாவது ஆஹ் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் தன்னுடைய குமாரனையே கொடுத்துட்டாரே, நமக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு தெரியாதா? அப்போ இந்த உலகம் பாவத்துல இருக்கு, இந்த பாவத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு என் பிள்ளைய நான் அனுப்பணும்னு அவருக்கு தெரிஞ்சவருக்கு என் லைஃப்ல இருக்கிற குறைய நிறைவாக்க அவருக்கு தெரியாதா? என்கிட்ட பாவம் இருக்குன்னு தெரியாம இருந்ததுனாலதான் நான் அதற்கான ஒரு விடுதலையை தேடிக்கணும், நான் பூரணமா வந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது. அதனால தேவன் இயேசு கிறிஸ்துவை கொடுத்துட்டார். ஆனா எனக்கு இப்ப இருக்கிற லைஃப்ல என்னுடைய பாவங்கள் என்ன, என் சுபாவத்துல இருக்கிற குறைவுகள் என்னன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சும் அதை நான் நிறைவாக்க முயற்சி செய்யல அப்படின்னா, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் நம்மளுக்கு எவ்வளவு நிறைவான ஒரு காரியத்தை கொடுத்தாலும் அந்த குறைவு நம்ம வாழ்க்கையை எப்போதுமே ஒரு காயத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அப்ப இந்த இந்த வசனத்துல கர்த்தர் எனக்கு எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுத்தார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் என்னோடு இருக்கிறார். என் குறைவுகளை எல்லாம் நிரப்புகிறார். எனக்கு ஒரு எனக்கு தெரியும், நான் வந்து ஒரு பத்து காரியத்துல நான் வந்து குறைவுள்ளவனா இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியுது. அதற்காக நான் கர்த்தர்ட்ட ஜெபிச்சேன். அப்ப நான் வந்து ஒரு நாலு காரியத்துல நான் நிறைவாக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு நான் வந்து யோசிச்சேன், இன்னும் ஆறு காரியம் தான் இருக்கு, இதை மட்டும் நம்ம கடந்துட்டோம்னா நம்ம லைஃப்ல குறையே இல்லை அப்படின்னு. ஆனா அஞ்சு ஆறாவது காரியம் நிறைவேறும் போதுதான் தெரியுது, இன்னும் எனக்குள்ள இருக்கிற இன்னும் வேறு சில குறைவுகளை கர்த்தர் எனக்கு காட்ட ஆரம்பிச்சார். அப்ப எனக்கு ரொம்ப சோர்வு, என்னப்பா நான் ஜெபிச்சு இப்பதான் நிறைவாயிட்டேன்னு சந்தோஷப்படலாம்னு நினைச்சா இன்னும் எனக்குள்ள இவ்வளவு குறைவு இருக்கா? அதை ஃபுல்ஃபில் ஆகும்போது இன்னும் அடுத்த கட்டத்துக்கான குறைவு. நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் சிங்கப்பூர் வந்ததுக்கு அப்புறம் இந்த வருஷம் கூட நான் எந்த ஒரு காரியத்துல ரொம்ப வீக்கா இருக்கேன், எந்த ஒரு காரியம் இருதயத்தை ரொம்ப அலைக்கழிக்குதுங்கிறத இந்த வருஷம் இந்த ஜனவரி மாசம் கர்த்தர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்ப நான் யோசிச்சேன், இப்ப இதை நான் யோசிச்சே பார்க்கலையே, இவ்வளவு ஒரு இவ்வளவு ஒரு குறைவு என்கிட்ட இருக்கா அப்படின்னு. அப்போ இந்த வசனத்தை கர்த்தர் கொடுக்கும்போது, அப்போ இந்த குறைவை மட்டும் கர்த்தர் சுட்டி காட்டல, இந்த குறைவை சொன்னதோடு மட்டும் இல்ல, இதுல இருந்து நான் வெளியே வரணுங்கிற வாஞ்சை எனக்கு கொடுத்தது மட்டும் இல்ல, இதை நான் ஜெபிக்க வைத்து இதை நிறைவாக்குவாருங்கிற விசுவாசம் எனக்குள்ள உதிச்சது மட்டும் இல்ல, இதை நிறைவேற்றி முடிக்கிற காரியத்தையும் கர்த்தர் எனக்கு என்னை சுற்றி தான் வைத்திருக்கிறார். அதை உபயோகப்படுத்தி நிரப்பிக்கொள்ள கர்த்தர் என்னை உந்தி தள்ளினார். இது உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். உங்க குறைவை கர்த்தரிடம் சொல்லி உங்களை நிரப்புகிற கர்த்தர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கை நிறைவா இருக்கும். God bless you.